முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆணைக்கிணங்க அரவக்குறிச்சி, தஞ்சாவூர், திருப்பரங்குன்றம் மற்றும் புதுச்சேரி நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதிகளில் அ இ அ தி மு க வேட்பாளர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சாதனைகளை விளக்கி பிரச்சாரம் செய்து வரும் அவர்களுக்கு செல்லும் இடங்களிலெல்லாம் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். அரவக்குறிச்சி, தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதிகளுக்கான பொதுத் தேர்தல் மற்றும் திருப்பரங்குன்றம், நெல்லித்தோப்பு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. இத்தேர்தலில் போட்டியிடும் அ இ அ தி மு க வேட்பாளர்கள் தங்கள் தொகுதிகளுக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு வி செந்தில் பாலாஜியை ஆதரித்து சேந்தமங்கலம் மேல்பாகம் ஊராட்சி, இணங்கனூர், ஆர் எல்லைப்பட்டி, கே வெங்கிடாபுரம், ராயகவுண்டன் வலசு, சாரளப்பட்டி, வெடிக்காரன்பட்டி, மொடக்கூர், மேல்பாகம் ஊராட்சி, புதுப்பாளையம், கோவிலூர் உள்ளிட்ட இடங்களில் அமைச்சர் திரு எம் ஆர் விஜயபாஸ்கர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் உடனிருந்தனர். தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு எம் ரங்கசாமி கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுடன் நாஞ்சிக்கோட்டை ஊராட்சி பகுதியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அ இ அ தி மு க அரசின் சாதனைகளை விளக்கும் பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.